இப்போ தெரிகிறதா கனிமொழி பவர்? சரியான நேரத்தில் ஆப்பு வைத்த கனிமொழி. திமுகவின் பவள விழா தொடங்கி புதிய அமைச்சரவை பதவியேற்பு என எந்த முக்கிய திமுகவின் நிகழ்வுகளிலும் கனிமொழி கலந்து கொள்ளவில்லை. மேலும் சமீபத்தில் தனது இன்ஸ்டா பக்கத்தில் கருணாநிதியுடன் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து அப்பா என பாசத்தை வெளிப்படுத்தும் வகையில் கருத்து பதிவிட்டிருந்தார். இந்த சூழலில்தான் கனிமொழி திமுகவில் புறக்கணிக்கப்படுவதாகவும் திட்டமிட்டு கனிமொழி ஆதரவாளர்கள் ஓரம் கட்டப்படுவதாகவும் சமூக வலைதளங்களிலும் அரசியல் வட்டாரத்திலும் பேசுபொருளாக மாறியது. மேலும் கனிமொழி இனிவரும் நாட்களில் தனது கருத்தை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்வார் எனவும் சிலர் பேசி வந்தனர். அதனை மெய்ப்பிக்கும் வகையில் இன்று நடைபெற்ற சம்பவம் தமிழக அரசியலில் கனிமொழி யார் என்பதை நிரூபித்திருக்கிறது. இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு நிறைவு விழாவையொட்டி மெரினா கடற்கரையில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற விமான சாகச நிகழ்ச்சிக்காக பதினைந்து லட்சத்துக்கும் மேற்பட்டோர் குவிந்ததாக மதிப்பிடப்பட்டுள்ளது. வெயில் நெரிசலால் இருநூற்று நாற்பது பேர் மயக்கம் அடைந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி ஐந்து பேர் உயிரிழந்தனர். மெரினாவில் இருந்த தற்காலிக முகாமில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. தொன்னூற்று மூன்று பேர் மேல் சிகிச்சைக்காக ராஜீவ்காந்தி, ஓமந்தூரார், ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டனர். அவர்களில் பலர் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பினர். பத்திற்கும் மேற்பட்டோர் உள் நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவத்துக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தொடங்கி எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். இதுகுறித்து கனிமொழி வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், chennaimerina கடற்கரையில் நடைபெற்ற ராணுவ விமான சாகச நிகழ்ச்சியை காண வந்த பொதுமக்கள் கூட்ட நெரிசலால் அவதியுற்றதும் வெப்பநிலையும் அதிகமாக இருந்த நிலையில் ஐந்து பேர் உயிரிழந்த செய்தி மிகுந்த வருத்தமும் வேதனையும் அளிக்கின்றது. சமாளிக்க முடியாத கூட்டங்கள் இனி கூடுவதையும் தவிர்க்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். கனிமொழி மேலோட்டமாக கருத்து தெரிவித்தாலும் இப்போது அவரது கருத்து திமுகவின் நிர்வாக தோல்வியை வெளிப்படுத்தும் வகையில் அமைந்திருப்பதாக பலரும் பேச, இப்போது கனிமொழி போட்ட ஒற்றை சமூக வலைதள பதிவு திமுகவை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. மொத்தத்தில் திமுகவில் udhayanithi க்கு அதிகாரம் சென்றது எப்படி? ஸ்டாலின் கையில் அதிகாரம் சென்றதன் மூலம் அழகிரி ஓரம் கட்டப்பட்டாரோ அதேபோல் udhayanithi தரப்பால் நிச்சயம் கனிமொழி ஓரம் கட்டப்படுவார் என்ற தகவல் கனிமொழி தரப்பை இதுபோன்ற நிலைக்கு தள்ளியிருப்பதாக கூறப்படுகிறது.
ப்ரோ ஆ எ எதுக்கு எ- எங்க போனீங்க நீங்க? ஆ.
ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆர்கனைஸ் இல்ல.
ஒரு ஒரு மணி நேரம் நின்று ஏற முடியல ட்ரெயின், அங்கேயே ஃபுல்லாகி வருது.
வர்றப்பயே ஆப்போசிட்ல போய் அப்படியே ஏறி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.